வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலோட வர்ற வார ப்ரோமோ வந்திருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோஹிணிக்கு மகேஸ்வரின்னு ஒரு புது அடிமை கிடைச்சது ரொம்ப சௌரியமா போச்சு. வீட்டு வாடகை இல்லை, செலவு இல்லை. நினைக்கும் போது அம்மாவையும் பையனையும் வந்து பார்த்துக்கலாம். ரொம்ப சேஃபாகவும் இருக்காங்க. கெட்டவங்களுக்கு தான் எல்லா நல்லதும் கரெக்டாக நடக்கும் போல. ரோஹிணி தன் பையன் கிருஷ்ண பார்க்க மகேஸ்வரி வீட்டுக்கு வந்தப்போ, எங்க மிஸ் என்னை எஸ்ஐ எழுதிட்டு வர சொல்லியிருக்காங்க, எனக்கு அதுதாம்மா எழுத வராது அப்படின்னு கிறிஷ் சொல்ல, ஏன்னு கேட்குறாங்க அவங்க அம்மா. அது என்ன டாபிக் தெரியுமான்னு கிறிஷ் கேட்க, என்ன டாபிக்ங்கிறாங்க ரோஹிணி. அப்பாவை பத்தி எழுத சொல்றாங்கம்மான்னு கிறிஷ் சொல்ல, அவனுக்கு தான் அவனோட அப்பாவை பத்தி அஃபெக்ஷனை பத்தி எதுவுமே தெரியாதேன்னு மகேஸ்வரி பரிதாபமா சொல்ல, ரோஹிணி ரொம்பவே வருத்தத்தோட உட்கார்ந்துருக்காங்க. அம்மா சொல்லுமா, நான் எப்படி இந்த எஸ்ஏவை எழுதுறது அப்படின்னு கேட்க ரோஹிணி அமைதியாவே இருக்காங்க. அப்ப என்னோட அப்பா பேர் மனோஜ்னு எழுதட்டுமா அப்படின்னு கிறிஷ் கேக்குறாரு. ரோஹிணிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, சொல்லவும் முடியல, வேண்டான்னு சொல்லவும் முடியல. ரொம்பவே வருத்தத்தோட கிறிஷ ஹக் பண்ணிக்கிறாங்க. அடிமை மகேஸ்வரி இதை வருத்தத்தோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணிக்கு ஒரு வித்யா போனா அடுத்து ஒரு மகேஸ்வரி, இந்த மகேஸ்வரி போனா அடுத்து ஒரு XRYன்னு கிடைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா கிறிஷுக்கு மனோஜ் அப்பாவா மாத்த போறாங்களா ரோஹிணின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.